அத்தியாயம் 141. கையேருக்காக போராடுவேன். ஹான் கியானுக்கு முன்னால் ஒரு மங்கலான நிழல் உருவாகியது. லாங் ஹாவ்சென் இங்கு இருந்தால், இந்த மெலிந்த முதியவர் அன்று கூட்டணியின் பொக்கிஷக் கிடங்கை காத்தவர் என்று உடனே அடையாளம் கண்டிருப்பான். ஹான் கியானின் முகம் பயங்கரமாக மாறியது. புன்னகையுடன், புனித முதியவரே, நான் பேசியது தவறு. உங்களைப் போன்ற உயர்ந்த மனிதர் என்னுடைய சிறு தவறுகளை மன்னியுங்கள். என்னை போன்றவனுடன் சண்டையிட அவசியமில்லை என்று கூறினார். அந்த மெலிந்த முதியவர் கோபமாக மூக்கை உருமினார். உன் வார்த்தைகளைப் பற்றி எனக்கு கவலையில்லை. என்னுடன் அசாசின் மைதானத்துக்கு வா. இல்லையென்றால் உன் பேரனை அழைத்து வரவா என்று கேட்டார். ஹான் கியான் ஆழ்ந்து பெருமூச்சு விட்டு தைரியமாக, நான் வருகிறேன், சரியா? தயவு செய்து என்னை கடுமையாக தண்டிக்காதீர்கள் என்றார். முதியவர் ஒரு அடி எடுத்து வைத்து மறைந்து போனார். அவர் மறையும்போது காற்றில் ஒரு கோபமான உருமல் எதிரொலித்தது. ஹான் கியான் யிங் சுய்ஃபெங்கை பார்த்து, அடுத்த முறை உன் வாயை மூடு. உனக்காக பிரார்த்திக்கிறேன் அண்ணா என்று கூற, யிங் சுய்ஃபெங் ஆதரவற்ற முகத்துடன், இந்த முதியவர் இன்னும் இவ்வளவு மூர்க்கமாக இருக்கிறார். போய் வா அண்ணா என்றார். ஹான் கியான் முகத்தை தொங்கவிட்டு, புனித முதியவர் இவ்வளவு வயதாகியும் இப்படி மூர்க்கமாக இருக்கிறார். நான் போகிறேன் என்று கூறினார். லாங் ஹாவ்சென் கையேரை முந்த முடியாமல் தனியாக ஹோட்டலுக்கு திரும்பினான், கொஞ்சம் ஏமாற்றத்துடன். ஆனால் திடீரென அவனுக்கு ஒரு உணர்ச்சி பொங்கியது. அவன் பெரிய கண்கள் விரிந்தன. கையேர் கடைசியாக ஒம் என்று சொன்னது. அது அவனுடைய கோரிக்கைக்கு ஒப்புதலா? அவள் அவனை அணைக்க அனுமதித்துவிட்டாளா? ஆமாம், நிச்சயமாக அப்படித்தான். நான் எவ்வளவு முட்டாள், இப்போதுதான் புரிந்தது. இல்லையெனில் கையேரேன் ஓடிப்போனாள் என்று மனதில் நினைத்தான். அவன் உடல் முழுவதும் உற்சாகத்தால் தகித்தது. இடது கையை அசைத்தபோது அவன் கையேரின் இடுப்பை தொட்ட அந்த நாள் நினைவுக்கு வந்தது. அவன் திரும்பி தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட முடிவு செய்தான். நிச்சயமாக முதல் இடத்தை பிடிப்பேன் என்று உறுதியுடன் பெரிய பெரிய அடிகளுடன் தன் அறைக்கு நடந்தான். தெருவின் மறுபுறத்தில் ஒரு மூலையில் மறைந்திருந்த கையேர் அவன் பாதங்களின் ஒலியையும் அதன் மாற்றத்தையும் கேட்டாள். அவள் அழகிய முகத்தில் சிறு புன்னகை தோன்றியது, கன்னங்கள் சிவந்தன. போட்டியின் இரண்டாம் நாள் தொடங்கியது. மைதானத்தில் பரபரப்பு தாண்டவமாடியது. இன்று 8 பேரில் முதல் 4 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இன்று வெற்றி பெறுபவர்களுக்கு 75 விழுக்காடு வாய்ப்பு உண்டு, ஒரு ஆன்மீக அடுப்பை ஸ்பிரிச்சுவல் ஸ்டவ் பரிசாக பெற. எல்லா போட்டியாளர்களும் முழு மூச்சுடன் வெற்றிக்காக போராடுவார்கள். லாங் ஹாவ்சென் அதிகாலையிலேயே நைட் மைதானத்துக்கு வந்தான். கையேரை முதல் நாள் இருந்த இடத்தில் பார்த்ததும் அவளருகே ஓடி மெதுவாக அவள் கையை பிடித்தான். கையேர் தலை கவிழ்ந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நேற்று தோல்வியை ஒப்புக்கொண்டதால் லீ சின் வெளியேறி பின்னால் உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்தாள்.
லாங் ஹாப்சனுக்கு இந்த உணர்வு பிடித்திருந்தது. அவனும் கையேறும் மட்டும் பகிர்ந்து கொள்ளும் இந்த அமைதியான தருணம். அவள் கையை பிடித்தவுடன் அவன் முகத்தில் திருப்தியான புன்னகை பூத்தது. 8-4 போட்டிகளுக்கான குலுக்கல் தொடங்குகிறது. முதல் 8 போட்டியாளர்கள் மைதானத்துக்கு வாருங்கள் என்று அறிவிப்பு வந்தது. லாங் ஹாப்சென் கையேரின் கையை இழுத்து எழுந்தான். ஆச்சரியமாக இம்முறை கையேர் கையை உருவவில்லை. அவனுடன் கைகோர்த்து மைதானத்துக்கு நடந்தாள். கையேர் புத்திசாலி, தன்மானமுள்ள பெண். ஆனால் நேற்று அவள் லாங் ஹாப்செனின் தோளில் சாய்ந்தபோது மற்றவர்கள் பேசுவது பற்றி பயப்படப் போவதில்லை என்று முடிவெடுத்தாள். அந்த நொடியில் அவள் அவனுடனான உறவை முழுமையாக ஏற்றுக்கொண்டாள். மற்ற 6 போட்டியாளர்கள் இந்த இனிய ஜோடியை பார்த்தபோது அவர்களின் முகங்கள் மாறின. சிலர் லாங் ஹாப்செனின் வலிமையை அறிந்தவர்கள், மற்றவர்கள் கையேரின் நேற்றைய பயங்கரமான ஆட்டத்தை பார்த்தவர்கள். விரைவில் முதல் 8 போட்டியாளர்கள் மைதானத்தின் நடுவில் நின்றனர். குலுக்கல் முறை முதல் நாளைப் போலவே இருந்தது, ஆனால் இப்போது ஆட்கள் குறைவு. லாங் ஹாப்சன் ஆச்சரியத்துடன் கவனித்தான். அவனுடைய பெரிய ஆசிரியர் ஹான் கியானின் முகம் இன்று மோசமாக இருந்தது. அவர் முகம் வெளிரி, கண்கள் உணர்ச்சியற்று, தசைகள் அவ்வப்போது துடித்தன. அவருக்கு என்ன ஆனது என்று யாராலும் ஊகிக்க முடியவில்லை. குலுக்கல் தொடங்குகிறது என்று ஹான் கியான் மனமில்லாமல் கூறினார். அந்த முதியவரிடம் இவ்வளவு வயதான பிறகும் இப்படி அடி வாங்கிவிட்டேன், பரிதாபம் என்று மனதில் நினைத்தார். லாங் ஹாப்சென் கையேரின் கையை ஒரு பக்கம் பிடித்தபடி மறு கையை உயர்த்தினான். மேலிருந்து ஒரு ஒளிவட்டம் இறங்கியது. அவன் தலையை உயர்த்தி மற்ற போட்டியாளர்களை பார்த்தான். முதல் 8இல் லாங் ஹாப்சென் அறிந்தவர்கள் இருவர் மட்டுமே, யாங் வென்ஜாவோ மற்றும் ஹுவாங் யி. மற்ற 4 பேரில் ஒரு 5ஆம் படி நைட் இருந்தான். அவனை ஏற்கனவே இவன் அறிந்திருந்தான். தங்க ஒளி மின்னியதும் குலுக்கல் முடிந்தது. குலுக்கலின்போது லாங் ஹாப்செனின் பார்வை கையேரை நோக்கியிருந்தது. அவன் மோத விரும்பாதவள் அவள்தான். அவனுக்கு நல்ல அதிர்ஷ்டம். அவனும் கையேரும் வெவ்வேறு தங்க ஒளிகளை பெற்றனர். இன்று அவர்கள் ஒருவரையொருவர் எதிர்க்க வேண்டியதில்லை. லாங் ஹாப்சென் தலையை உயர்த்தி மற்றவர்களை பார்த்தான். 8 வீரர்களும் தயாராக இருந்தனர். சிலர் மகிழ்ச்சியாகவும் சிலர் கவலையாகவும் இருந்தனர். மிகவும் மனமுடைந்தவன் ஹுவாங் யி. ஏனெனில் அவனது எதிரி கையேர் அசாசின்களின் மகாராணி. அவள் ஒளியை பார்த்ததும் அவன் மனம் கசந்தது. இது அவனது பயணத்தின் முடிவு என்று அவனுக்கு தெரிந்தது. ஆனால் ஹுவாங் யியின் மனநிலை மோசமாக இல்லை. இன்று யாரை எதிர்த்தாலும் வெற்றி பெறுவது கடினம்தான் என்று அவனுக்கு தெரிந்தது. ஆனால் எல்லாரையும் விட கையேரை எதிர்ப்பது மிகவும் கடினம். லாங் ஹாப்செனும் தன் எதிரியை பார்த்தான். அவன் இன்று மோத வேண்டியவன் ஆன்மீக கோவிலைச் சேர்ந்த 5ஆம் படி மிருக கட்டுப்பாட்டாளர். இது எளிதான போட்டி இல்லை.
நைட் கோவிலுக்கு மறுபடியும் துரதிர்ஷ்டம். யாங் வெஞ்சாவோவும் மற்றொரு ஐந்தாம் படி நைட்டும் ஒருவரையொருவர் எதிர்க்க நேர்ந்தது. மறுபடியும் நைட்களுக்கிடையே மோதல். ஆனால் யாங் வெஞ்சாவோ நிம்மதியாக இருந்தான். குறைந்தபட்சம் கையேரை எதிர்க்கவில்லை என்று மனதில் நினைத்தான். கடைசி ஜோடி ஒரு நான்காம் படி அசாசின் மற்றும் இந்த கட்டத்தில் முன்னேறிய ஒரே வாரியர். இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர், ஏனெனில் முதல் எட்டில் அவர்கள் மிக குறைந்த வலிமை உள்ளவர்கள், ஹுவாங் யிக்கு அடுத்தபடியாக. இது முதல் நான்கில் நுழைய அவர்களுக்கு சிறந்த வாய்ப்பு. ஹான் கியானின் முகம் இன்னும் மோசமாகியது. இந்த அதிர்ஷ்டம் மிகவும் மோசம், மறுபடியும் நம்மவர்கள் ஒருவரையொருவர் எதிர்க்கிறார்கள் என்று நினைத்தார். ஆனால் இன்று யாரும் அவரை கேலி செய்யவில்லை. இன்றைய ஒவ்வொரு போட்டியும் ஆறு பெரிய கோவில்களுக்கு மிக முக்கியமானது. அவர்களின் கோவில் முதல் நான்கில் நுழையுமா? முதல் நான்கு என்பது முதல் மூன்றுக்கு ஒரு படி அருகில். இது ஆன்மீக அடுப்பு பரிசு மட்டுமல்ல, ஒவ்வொரு கோவிலுக்கும் பெருமைக்குரிய சின்னம். யிங் சுய்ஃபெங் நிம்மதியாக இருந்தார். கையேரில் அவருக்கு முழு நம்பிக்கை இருந்தது. மேலும் அசாசின் கோவிலில் இருந்து இரண்டு இளைஞர்கள் முதல் எட்டில் இருந்தனர், எனவே அவரது வாய்ப்பு அதிகம். மற்ற மூன்று துணை கோவில் தலைவர்களுக்கு முதல் மூன்றில் யாரும் இல்லை, ஆனால் மற்றவர்கள் தங்கள் சீடர்களை உற்று பார்த்து கண்களால் ஏதோ சொல்ல முயன்றனர். மிகவும் மங்கலான நிறம் உள்ளவர்கள் மைதானத்தில் இருங்கள், மற்றவர்கள் ஓய்வறைக்கு திரும்புங்கள் என்று ஹான் கியான் மனமில்லாமல் கூறினார். லாங் ஹாப்சனின் கண்கள் மின்னின. இன்று அவனுக்கு மிக மங்கலான நிறம் கிடைத்தது. கையேர், உன் எதிரி ஹுவாங் யி, பூமி மந்திரவாதி, ஐந்தாம் படி. அவனிடம் பூமி உறுப்பு தேவதை இருக்கிறது. பூமியின் அலைகள் என்று ஒரு நுட்பத்தை நன்றாக பயன்படுத்துவான், வேகமாக இடம் மாறுவதற்கு. நீ நான்காவது போட்டியில், நான் முதல் போட்டியில். முதலில் ஓய்வறைக்கு போ என்றான். நேற்றைய தவறை மறுபடியும் செய்ய விரும்பவில்லை. கையேரின் எதிரியை பற்றி மட்டுமல்ல, அவனுடைய பலங்களையும் விரிவாக விளக்கினான். லாங் ஹாப்சன் தன் வார்த்தைகளை மறைக்கவில்லை. ஹுவாங் யியின் முகம் இன்னும் கசந்தது. மந்திர கோவிலின் புனித மந்திர ஆசிரியர் லின் சென்னும் வேதனையுடன் இருந்தார். கையேரை பார்த்து, பிறகு ஹுவாங் யியை பார்த்து, ஆதரவற்று முகம் வெளிரி நின்றார். மற்றவர்கள் மெதுவாக மைதானத்திலிருந்து வெளியேறினர். லாங் ஹாப்சனும் அந்த மிருக கட்டுப்பாட்டாளரும் மட்டும் நின்றனர். நடுவர் மைதானத்தில் நுழைந்து பாதுகாப்பு தடுப்பை இயக்கினார். நைட் கோவிலின் லாங் ஹாப்சன் எதிராக ஆன்மீக கோவிலின் லியாவ்யூ. இருவரும் 50 மீட்டர் தூரத்தில் தொடங்குவார்கள். லாங் ஹாப்சன் மெதுவாக பின்வாங்கினான், எதிரியை உற்று பார்த்தான். லியாவ்யூ மெலிந்த 20 வயது இளைஞன், லாங் ஹாப்சனைப் போலவே உயரம்.
அவன் முகம் வெளிரி, கண்கள் பளபளத்தன. மெதுவாக பின்வாங்கியபோது அவன் பார்வை லாங் ஹாப்சனை பட்டியது. லியாவ்யூ கையில் வெள்ளை நிற கோல் வைத்திருந்தான். அந்த வெள்ளை நிறம் அரிது, எந்த பொருளால் ஆனது என்று யூகிக்க முடியவில்லை. போட்டி தொடங்கலாம். 50 மீட்டர் தூரம் எட்டியவுடன் நடுவர் உரக்க கூறினார். அவர் உடனே பின்வாங்கி இரு இளைஞர்களையும் மைதானத்தில் விட்டார். லியாவ்யூ தயாராக இருந்தான். போட்டி தொடங்கியவுடன் அவன் மந்திர உச்சரிப்பு வெடித்தது. ஒரு வெள்ளை ஒளிவட்டம் அவன் உடலைச் சுற்றியது. அவன் உச்சரிப்பு பை சியாவோ மோ அல்லது ஃபாங்ஜு போல வேகமாக இல்லை, ஆனால் தெளிவாகவும் ஒரு அற்புதமான தாளத்துடனும் இருந்தது. அவன் கோலை அசைத்தபோது பால் வெள்ளை எழுத்துக்கள் அவனைச் சுற்றி உருவாகின. 3 வினாடிகளில் ஒரு பெரிய வெள்ளை வாசல் தோன்றியது. அதிலிருந்து மின்னல் உறுப்பு மிருகம் ஒரு புலி போல பாய்ந்தது. அது முழுக்க வெள்ளையாக நீலக் கோடுகளுடன் இருந்தது. 2 மீட்டர் உயரம், மிகவும் உறுதியாக இல்லை, ஆனால் வலிமையும் அழகும் ஒருங்கே இருந்தது. லியாவ்யூ ஒரு பாய்ச்சலில் அந்த பனி நிழல் புலியின் முதுகில் ஏறினான். இந்த பனி நிழல் புலி மின்னல் வேகத்தில் காற்றைப் போல விரைவாக பனி மந்திரத்தில் வல்லது. ஒவ்வொரு பனி நிழல் புலியும் வெவ்வேறு உள்ளார்ந்த மந்திரம் பயன்படுத்தும். வேகத்தில் இது மிருகங்களில் முதன்மையானது. லாங் ஹாவ்சென் எதிரியின் மிருகத்தை பார்த்து உடனே மதிப்பிட்டான். அவனுடைய தந்தையும் ஆசிரியரும் பல மிருகங்களை பற்றி கற்றுத்தந்திருந்தனர். இந்த பனி நிழல் புலியை லியாவ்யூ தாக்குதலுக்கு அல்ல, துணையாகவும் நேரத்தை இழுக்கவும் பயன்படுத்துவான் என்று புரிந்தது. லியாவ்யூ மிருகத்தை அழைத்தபோது லாங் ஹாவ்சென் நேரடியாக பாயவில்லை. அவன் நெற்றியில் ஊதா எழுத்துக்கள் மின்னின. ஒரு ஆழ்ந்த ஊதா ஒளி பரவி தரையில் 9 கோடுகள் வரையப்பட்டு மறைந்தன. அடுத்த நொடி ஹாவ்யூவின் பெரிய உருவம் தோன்றியது. அழைப்பு வேகத்தில் லாங் ஹாவ்சென் லியாவ்யூவை விட வேகமாக இருந்தான். ஒரு துணை, அவனிடமும் துணை இருக்கிறதா? ஓய்வறையின் முதல் வரிசையில் யாங் வென்ஜாவோ அதிர்ச்சியடைந்து ஹாவ்யூவை உற்று பார்த்தான். இப்போதைய ஹாவ்யூ முன்பு பரிதாபமாக இருந்த பூமி நெருப்பு பல்லியிலிருந்து முற்றிலும் மாறிவிட்டது. 4 மீட்டர் நீள உடலுடன் பூமி டிராகனைப் போல இருந்தது. உயரத்தில் டிராகனை விட குறைவாக இருந்தாலும் 4 உறுதியான கால்களும் அகலமான முதுகும் வலிமையை வெளிப்படுத்தின. 3 பெரிய தலைகள் வானை நோக்கி உயர்ந்தன. முதுகில் 3 ஊதா ஒளிவட்டங்கள் மிதந்தன. இரு பெரிய எலும்புகள் நைட் இருக்கை போல தோன்றின. 3 தலைகளிலிருந்து 3 ஒளிகள் மின்னின. மூன்றாவது தலை வந்த பிறகு அது மிகவும் மூர்க்கமாக தெரிந்தது. கண்கள் குளிர்ந்து மிரட்டலாக இருந்தன. லாங் ஹாப்சன் ஒரு மின்னலில் ஹாவ்யூவின் முதுகில் ஏறினான். அற்புதமாக ஹாவ்யூவின் முதுகில் முட்கள் வளர்ந்து லாங் ஹாப்சனை இறுக பற்றின. அவன் முன்னால் சாய்ந்தபோது முட்கள் ஒருவரையொருவர் இணைத்து அவனை உறுதியாக பிடித்தன. மனிதனும் மிருகமும் ஒரே உருவமாக மாறினர். மைதானத்தில் நுழையும் முன் லாங் ஹாப்சன் தன் வெள்ளி நிற புனித ஆவி கவசத்தை அணிந்திருந்தான், முகத்தை மறைக்கும் தலைக்கவசத்துடன். இரு கைகளையும் உயர்த்தியவுடன் புனித ஆவி வாளும் கேடயமும் தோன்றின, புனித ஆவி தொகுப்பை முழுமையாக்கின.
ஒரு மங்கலான வெள்ளி ஒளி அவன் உடலிலிருந்து வெளிப்பட்டு ஹாவ்யூவைச் சுற்றியது. இது புனித ஆவி துணை கவசம் விளைவு. இந்த பிரம்மாண்டமான தோற்றம் உண்மையாகவே பிரமிக்க வைத்தது. வெள்ளி கவசம், வெள்ளி வாள், வெள்ளி கேடயம். லியாவ் யுவை விட மிகவும் கம்பீரமாக தெரிந்தான். ஹாவ்யூவின் மூன்று தலைகளும் ஒரே நேரத்தில் கர்ஜித்தன. நான்கு கால்களை மாற்றி எதிரியை நோக்கி பயங்கரமாக பாய்ந்தது. மூன்று தலைகளிலிருந்து வெவ்வேறு ஒளிகள் மின்னின. ஹாவ்யூவின் முதுகில் அமர்ந்த லாங் ஹாவ்சென் அமைதியாக இருந்தான். தங்க மூடுபனி அவனைச் சுற்றி ஒரு வட்டமாக உருவாகியது. இது ஆற்றல் சேமிப்பு. ஆமாம், ஹாவ்யூவின் முதுகில் அமர்ந்து அவனுக்கு எந்த அசைவும் தேவையில்லை. இது ஆற்றல் சேமிப்பு பயன்படுத்த சரியான நிலை. முன்பு லாங் ஹாவ்சென் மற்றவர்களை எதிர்த்து தன் வலிமையை மேம்படுத்தவும் அனுபவத்தை வளர்க்கவும் முயன்றான். ஆனால் இன்று முதல் அவன் முழு மூச்சுடன் வெற்றிக்காக மட்டுமே போராடுவான். ஒரே காரணம், கையேறுக்காக. ஓய்வறையில் யாங் வென்ஜாவோவின் முகம் மாறியது. அவன் முன்பு லாங் ஹாவ்செனுடன் போராடி வெற்றி பெற்றிருந்தான். ஆனால் இப்போது அவனை மறுபடி பார்க்கும்போது இந்த இளைய பையன் முற்றிலும் மாறிவிட்டான் என்று அதிர்ந்தான். ஐந்தாம் படி துணை. அவனுடைய முந்தைய நன்மை மறைந்துவிட்டது. ஒரு மாதத்தில் லாங் ஹாவ்சென் வானத்தையும் பூமியையும் திருப்பி போட்டுவிட்டான். யாங் வென்ஜாவோ இந்த வலிமையால் அதிரவில்லை, ஆனால் லாங் ஹாவ்சென்னின் முன்னேற்ற வேகத்தால் திகைத்தான். Row row row. ஹாவ்யூவின் மூன்று தலைகளும் மறுபடி கர்ஜித்தன. மூன்று வெவ்வேறு நிற ஒளிகள் ஒரே நேரத்தில் மின்னின. ஒரு பெரிய போர் தொடங்க இருந்தது.